ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அப்ப திரு ஸ்டாலின் அவர்கள் கரூர்ல போய் செந்தில் பாலாஜியை பத்தி எப்படியெல்லாம் அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். செந்தில் பாலாஜி அவர் தம்பி அசோக்கும் நாங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்ததும் அவங்க ரெண்டு பேரையும் நாங்க கடுமையா நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னார். இன்றைக்கு அதே செந்தில் பாலாஜியா திமுகவை சேர்த்து அவரை வந்து சிறந்த அமைச்சராக செயல்படுகிறார் என்று சொல்லி இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து கண்டிக்கிற வரைக்கும் அவரை பதவி தருவார். அதாவது ஸ்டாலின் தனக்குன்னா ஒண்ணு பேசுவாரு, மற்றவங்களுக்கு ஒண்ணு பேசுவாரு. தேர்தல் நேரத்திலே எல்லா நீட் தேர்வு முதற்கொண்டு எல்லாத்தையும் நீக்குவோம்னு சொல்லி மக்களை ஏமாற்றியவர்கள். அவர் அன்றன்றைக்கு ஒண்ணு பேசுவார். அது வந்து ஆட்சி பொறுப்புல இருக்கிறதுனால அதுக்கு முக்கியத்துவம் கிடைக்குது, அவ்வளவுதான். பாகிஸ்தான் பல ஆண்டுகளாக இந்தியாவை துன்புறுத்தி வருகிறது. இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக விளங்கி வருகிறது. நமது பாதுகாப்பு கருதி இந்தியா எதிர்த்தாக்குதல் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு பாகிஸ்தான் தான் நம்மை தள்ளி. நமது மாநிலத்துல கிராமப்புற மாணவர்கள், ஏழை எளிய மாணவர்களுக்கெல்லாம், ஏன்னா நீட் தேர்வுங்கிறது சுப்ரீம் கோர்ட் கொண்டு வந்திருக்கிற சுப்ரீம் கோர்ட்டுடைய நடவடிக்கையின்படி நடக்குது. நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்கு வேணாம்னா அது ஒரு பெரிய ப்ராசஸ். அதை ஒரே கையெழுத்துல எல்லாம் நீக்க முடியாது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் மாணவர்களை, கிராமப்புற மாணவர்கள், ஏழை எளிய மாணவர்களுக்கும் நீட் தேர்வுக்கு அவர்களை அவர்கள் தங்களை தயார்படுத்துகின்ற அளவுக்கு அரசாங்கம் தான் முயற்சி செய்யும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு எந்த மாதிரி வியூகம் சார்?
இருபத்தி ஆறு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு எந்த மாதிரி வியூகம்?
திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று மக்களே இன்றைக்கு வியூகம் அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் எதிர்வழியாகத்தான் எங்களது கூட்டணி பலமாகிக் கொண்டிருக்கிறது. நான் பல மாதங்களாக சொல்லிட்டு வர்றதுதான், திமுக என்கிற தீய சக்தியை வீழ்த்துவதற்கு, அந்த கூட்டணியை வீழ்த்துவதற்கு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிற அனைத்து கட்சிகளும் எங்களது கூட்டணிக்கு வர வேண்டும் என்று சொல்கிறேன். அதை தான் திரும்ப திரும்ப அதை ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அப்ப திரு ஸ்டாலின் அவர்கள் கரூர்ல போய் செந்தில் பாலாஜியை பத்தி எப்படியெல்லாம் அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். செந்தில் பாலாஜி அவர் தம்பி அசோக்கும் நாங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்ததும் அவங்க ரெண்டு பேரையும் நாங்க கடுமையா நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னார். இன்றைக்கு அதே செந்தில் பாலாஜியா திமுகவை சேர்த்து அவரை வந்து சிறந்த அமைச்சராக செயல்படுகிறார் என்று சொல்லி இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து கண்டிக்கிற வரைக்கும் அவரை பதவி தருவார். அதாவது ஸ்டாலின் தனக்குன்னா ஒண்ணு பேசுவாரு, மற்றவங்களுக்கு ஒண்ணு பேசுவாரு. தேர்தல் நேரத்திலே எல்லா நீட் தேர்வு முதற்கொண்டு எல்லாத்தையும் நீக்குவோம்னு சொல்லி மக்களை ஏமாற்றியவர்கள். அவர் அன்றன்றைக்கு ஒண்ணு பேசுவார். அது வந்து ஆட்சி பொறுப்புல இருக்கிறதுனால அதுக்கு முக்கியத்துவம் கிடைக்குது, அவ்வளவுதான். பாகிஸ்தான் பல ஆண்டுகளாக இந்தியாவை துன்புறுத்தி வருகிறது. இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக விளங்கி வருகிறது. நமது பாதுகாப்பு கருதி இந்தியா எதிர்த்தாக்குதல் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு பாகிஸ்தான் தான் நம்மை தள்ளி. நமது மாநிலத்துல கிராமப்புற மாணவர்கள், ஏழை எளிய மாணவர்களுக்கெல்லாம், ஏன்னா நீட் தேர்வுங்கிறது சுப்ரீம் கோர்ட் கொண்டு வந்திருக்கிற சுப்ரீம் கோர்ட்டோடைய நடவடிக்கையின்படி நடக்குது. நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்கு வேணாம்னா அது ஒரு பெரிய ப்ராசஸ், அதை ஒரே கையெழுத்துல எல்லாம் நீக்க முடியாது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் மாணவர்களை, கிராமப்புற மாணவர்கள், ஏழை எளிய மாணவர்களுக்கு நீட் தேர்வுக்கு அவர்களை அவர்களை தங்களை தயார்படுத்துகின்ற அளவுக்கு அரசாங்கம் தான் முயற்சி செய்யும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு எந்த மாதிரி வியூகம் சார்?
இருபத்தி ஆறு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு எந்த மாதிரி வியூகம்?
திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று மக்களே இன்றைக்கு வியூகம் அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் எதிர்வழியாகத்தான் எங்களது கூட்டணி பலமாகிக் கொண்டிருக்கிறது. நான் பல மாதங்களாக சொல்லிட்டு வர்றதுதான், திமுக என்கிற தீய சக்தியை வீழ்த்துவதற்கு, அந்த கூட்டணியை வீழ்த்துவதற்கு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிற அனைத்து கட்சிகளும் எங்களது கூட்டணிக்கு வர வேண்டும் என்று சொல்கிறேன். அதை தான் திரும்ப திரும்ப அதை தான்.